ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாலை வேளையில் தேவன் கொடுத்த கிருபை நிமித்தமாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள உங்கள் மத்தியில் தேவன் இன்று என்னை ஆயத்தப்படுத்துவதற்கு அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக போவதற்கு முன்பாக ஒரே ஒரு நிமிஷம் தேவனுடைய நாமத்தை ஜெபத்தின் மூலமாக ஏறெடுத்து இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாலை வேளையில் என் தேவன் நீர் இன்று எங்களோடு இடைப்படும்படியாக உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தாசனாக ஆண்டவரே, இன்று நான் உம்மை ஆண்டவரே முன்னிறுத்தி இந்த சமூகத்தில் ஆண்டவரே, இந்த சபைக்கு நேராக ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறோம். என் தேவன் நீர் என்னிலிருந்து நீர் ஆண்டவரே, நீர் என்னை மறைத்து நீர் இவர்களோடு பேசுவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள அப்பங்களாய் மாறட்டும் ஆண்டவரே. என் தேவன் நான் அல்ல, நீர் முன்னின்று இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தருவீராக. நீர் முன்னின்று எங்களை வழிநடத்தும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று தேவன் கொடுத்த வார்த்தை கர்த்தருக்குள் பயப்படுதல் மற்றும் தேவனுக்குள் எப்படி நாம் பொறுமையா இருப்பது என்பதை குறித்தான வார்த்தை. அது சடனா ஆக்சுவலி ஒரு 2 வாரத்துக்கு முன்பாக நான் சொல்ல வேண்டியது. ஆனா அந்த 2 வாரமும் நான் ஊர்ல இல்லாதனால வர முடியல. இன்று இன்னொரு சகோதரர் பிரசாத் சொல்ல வேண்டியது, அவர் வர முடியாத காரணத்தினால நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நேரடியாக இன்னும் 15 நிமிடங்கள் தான் இருக்கிறது. அதனால டைரக்டா தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்வோம். ஏசாயா எழுதின புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம். ஒரு நிமிஷம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள்
31.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ஆமென். இங்கு தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறதுனா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர் புதுபலன் அடைந்து போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கழுகுகளை போல
என்னய்யா நீங்க பொறுமைன்னு சொன்னீங்க, ஆனா காத்திருக்கிறவர்களுக்கு அப்படின்ட்டு வசனத்தை ஏற எடுக்கிறீங்கன்ட்டு ஒரு கொஸ்டின் வரலாம்.
இதுல காத்திருக்கிறதே பொறுமைக்கு இன்னொரு டெபினிஷன். காத்திருக்கிறது, காத்திருப்பது எப்படி என்றால் பொறுமையோடு காத்திருப்பது. தேவனுடைய சமூகத்துல நாம ஒவ்வொரு விஷயத்திலும் அவரிடத்தில் பொறுமையாய் காத்திருக்க வேண்டும் என்பதனை இந்த வார்த்தை திட்டம் தெளிவுமா சொல்லுகிறது. அப்பொழுது செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம அந்த பொறுமைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அந்த இடத்துல இருக்கிற முக்கியத்துவம் இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளணும். அதற்கான இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அந்த பொறுமைக்கு மிக சிறந்த ஒரு உதாரணம் யார் என்றால் நம்முடைய யோபு. யோபுவை போல பொறுமையான மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அவரை போல பாடுகள் பட்டவர்களும் யாரும் கிடையாது. அவர் தேவனுடைய சமூகத்துல எந்த அளவுக்கு காத்திருந்து, அதுவும் பொறுமையாய் காத்திருந்தார், அவசரப்படவில்லை. அவருடைய வேதனைகள் எப்படிப்பட்டது என்றால் அது மனுஷனுக்கு உண்டாகக்கூடிய வேதனையிலே மிக கொடுமையான வேதனையை அனுபவிச்சார். உலகத்தார் வெறுத்தார்கள், தன்னுடைய சொந்த குடும்பமே வெறுத்தது. இத்தனை பேர் வெறுத்தாலும் அவர் எதுல பொறுமையா இருந்தா, தேவனிடத்தில் மீது வைத்துள்ள நம்பிக்கையில அவர் பொறுமையா இருந்தார். தேவன் என்னை விடுதலையாக்குவார், அவர் எனக்கு கொடுத்த ஒவ்வொரு திட்டங்களையும் எனக்கு நிறைவேற்றுவார் என்று அவர் அவசரப்படாமல் பொறுமையா தேவ சமூகத்தில் காத்திருந்தார். அந்த காத்திருப்பது, அந்த பொறுமை நிமித்தமாக தேவன் அவருக்கு மிகப்பெரிய காரியங்களை செய்தார். அவை உங்களுக்கு தெரியும். அப்போ உதாரணத்துக்கு யோபை சொல்லுகிறோம் என்று சொல்லும் போது அந்த பொறுமைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது, நம்முடைய வேதத்தில் அந்த பொறுமைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்று மற்ற வார்த்தைகளில் நாம் பார்ப்போம். வசனங்களை பிரசங்கி 7:8 பாத்தீங்கன்னா, 7ஆம் அதிகாரம் 8வது வசனம் எடுத்தவங்க வாசிங்க. 7:8.
ஒரு காரியத்தில் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன்.
ஆமென். அதுல மிக சிறப்பாக சொல்லப்பட்டுள்ள ஒரு வார்த்தை, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். இந்த வார்த்தை ஏன் நான் இந்த இடத்துல சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்துல நமக்குள்ள எத்தனை பேருக்கு பொறுமை என்பது இருக்கிறது? எல்லோருமே பெருமைக்காகத்தான் நாம நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கோம். உண்மையா இல்லையா? ஒவ்வொரு உள்ளத்தையும் தொட்டு பார்த்து சொல்லணும். இந்த வேலையில நான் உலகத்திற்காக நான் பிரசங்கம் பண்ணல, இது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வேதத்தில் உள்ள வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது. பெருமையை காட்டிலும் பொறுமை மிகச் சிறந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது.
உனக்கு இன்று நிறைய நல்ல வேலை இருக்கலாம், நிறைய சம்பளம் இருக்கலாம், கை நிறைய சொந்த வீடு இருக்கலாம், நகை இருக்கலாம். ஆனா அந்த பெருமையோடு உன்னால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போக முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏனென்றால் நம்மை தேவன் எப்படி உருவாக்கினார்? மண்ணிலிருந்து உருவாக்கினார். மனுஷனை மண்ணிலிருந்து எப்பொழுது உருவாக்கினாரோ அதே மண்ணிற்கு அவன் திரும்ப வேண்டும். திரும்பும் போது அவன் எப்படி போகிறான்? நகை நட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டா போறான்? கிடையாது. அவன் இறக்கும் போது அவனிடத்துக்கு அவனுடைய துணி கூட அவனுக்கு சொந்தம் அல்ல, அவனுடைய உடல் கூட அவனுக்கு சொந்தம் அல்ல, அது மண்ணுக்குள் மண்ணாய் போகக்கூடியது. அப்போ நீ இத்தனை வருடங்கள் நீ வாழ்ந்த 60 வருஷம் வாழ்றியோ 70 வருஷம் வாழ்றியோ, இருக்கிற காலம் வரை நீ பெருமையாய் உன்னுடைய பெருமையை மட்டுமே நீ பேசிக்கொண்டு தேவனுடைய சமூகத்துக்கு விரோதமாக நீ நடந்து கொண்டிருந்தால் அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும்? தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நீ போவாய் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? கிடையவே கிடையாது. அந்த நம்பிக்கை நிச்சயமாய் கிடைக்காது. ஏனென்றால் உனக்குள் பெருமை இருக்கிறது, உனக்குள் பொறுமை இல்லை. தேவனுடைய சமூகத்தில் கேட்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் நான் தேவனுக்கு உகந்தவனாய் என்னை மாற்றும் ஆண்டவரே, எனக்குள் இருக்கும் எல்லா காரியத்தையும் எடுத்து போட்டு என்னை வெறுமனாய் பொறுமையை உள்ளவனாய் என்னை மாற்றும் என்று நாம் தேவனிடத்தில் கேட்கும் போது தேவன் அதனை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். நிறைய பேருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். தன்னுடைய பெருமை பாராட்டுவதன் மூலமா எனக்கு இவ்வளவு இவ்வளவு ஆஸ்தி இருக்கிறது என்று பிறரை பார்த்து மட்டம் தட்டி பேசுவார்கள். பேசும்போது அவர்களுடைய மனம் எவ்வளவு புண்படும். அதே போல் தேவன் உன்னை எப்படி செய்திருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும்? உனக்கு சாப்பிட ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருந்தா நீ அந்த நேரத்துல எப்படி துடித்து இருப்பாய்? தேவன் இன்று உனக்கு அந்த பரிபூர்ணமாய் கொடுத்திருக்கிறார் என்றால் அது தேவன் உன் மீது வைத்துள்ள அந்த அன்பு. அந்த அன்பினை நாம் அசட்டை பண்ணி அவரை விட்டு விலகும் போது உனக்கான ஆசீர்வாதங்கள் இருந்து நீ பரிபூர்ணமாய் நீ விலக்கப்படுகிறாய். நீ தேவனுடைய வலது பாரிசத்திலிருந்து நீ விலக்கப்படுகிறாய். அந்த சத்தியத்தை நிறைய பேர் கிடைக்க அதை அறிந்து கொள்வதே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு அந்த பொறுமை இழந்து விடுகிறார்கள். எப்பவுமே அவசர அவசரமா எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் என்று தேவனிடத்தில் போயிட்டு நாம் டிமாண்ட் செய்கிறோம். ஏசப்பா, நான் உனக்காக இந்த காரியத்தை நான் செய்யறேன், இந்த சர்ச்சில் வந்து இவ்வளவு ஆயிரம் நான் செலவு பண்றேன், இதற்கு டொனேஷன் தரேன், உங்களுக்கு இந்த சர்ச்சை கட்டி கொடுக்குறேன், இப்படி எல்லாம் டிமாண்ட். ஆனா இந்த டிமாண்ட் பண்ணி சொல்றாங்க, நான் இதெல்லாம் உனக்கு செய்யறேன், நீ எனக்கு என்ன செய்தாய் அப்படின்னு தேவனிடத்தில் கேள்வி கேட்கிறவர்களா இருக்கிறோம். உன்னுடைய கேள்வி என்று தேவனிடத்தில் அல்ல, உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நான் தேவனுக்கு என்ன செய்தேன் என்று இருக்க வேண்டும் தவிர தேவன் என்ன செய்தான் என்று இருக்கக்கூடாது. அந்த கேள்வியில் கொஞ்சம் திருத்தம் இருந்தா கூட உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விடும்.
அநேக ஜனங்கள் தேவனுடைய சமூகத்தில் தாவீதையும் எடுத்துக்கொள்ளலாம். தாவீது தேவனிடத்தில் எந்த அளவுக்கு பொறுமையாய் காத்திருந்து தேவனுடைய வல்லமை பெற்ற பின்புதான் அவன் யுத்தத்திற்கு ஆயத்தமானான். அவனுடைய ஜெபம் தேவனிடத்தில் பொறுமையாய் அவரிடத்தில் தேடி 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 அவரிடத்திலிருந்து தேவனிடத்தில் வல்லமை பெற்றான். அப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 11வது வசனத்தில் பார்ப்போம். எடுத்தவங்க வாசிங்க.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
ஆமென். அதுலயும் சொல்றாங்க பொறுமை, பொறுமையோடு சாந்த குணத்தோடு தேவனை நாடு என்று சொல்கிறாங்க. அங்கேயும் பொறுமை வருகிறது. நீ சாந்த குணத்தோடு பொறுமையோடு தேடும் பொழுதுதான் நீ கேட்கிற எல்லா காரியம் தேவன் வாய்க்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஏன்னா ஒவ்வொருத்தரின் மத்தியில நாம் எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறோம் என்பது என்று அது ஒரு சோதனை காலம். அந்த சோதனை காலத்துல நீ அந்த பொறுமை இழந்து நீ அவசரப்பட்டு விட்டாய் என்றால் திரும்ப அவற்றிலிருந்து உன்னால் வெற்றி பெறவே முடியாது. அவற்றிலிருந்து நீ மீண்டு வரவே முடியாது. அந்த காரியத்தை அநேக நாம செய்ய மறந்து விடுகிறோம். இந்த மறந்து விடுவதனால்தான் அநேக காரியத்துக்குள் சிக்கி பாவத்தின் காரியத்தின் உலகத்தின் காரியத்திலும் நம்ம மாட்டிக்கொண்டு அந்த பொறுமை இழந்து உலகத்தின் காரியத்துக்குள்ளாக உலக மக்களின் மத்தியில் நாம் சாட்சி இழந்தவர்களாய் சாட்சி இல்லாதவர்களாய் நாம் மாற்றிக்கொண்டு வருகிறோம். இன்று அநேக நம்மை கேள்வி கேட்கிறார், கிறிஸ்தவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், இந்த அளவுக்கு சாட்சி இல்லாதவர்களா இருக்கிறார் என்று இன்று நம்மை கேள்வி கேட்கிறார்கள் இருக்கிறார்கள். இதே நம்முடைய தெருவிலே இருக்கட்டும், நம்முடைய ஜனத்தின் மத்தியிலே இருக்கட்டும், ஒருத்தன் நம்மளை பார்த்து திட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன பண்ணுகிறோம்? அவனிட 10 மடங்கு அதிகமா நம்ம திட்டுறோம். அப்ப அந்த இடத்துல உன்னுடைய சாட்சி எங்க போனது? நீ தேவனுடைய பிள்ளை என்ற சாட்சி அங்க எங்க போகிறது? உன்னுடைய பொறுமை அங்கு எங்கு போகிறது? நீ அந்த இடத்துல நீ பொறுமை இழக்கும் போது நீ ஆட்டோமேட்டிக்கா உலகத்தின் காரியத்துக்குள்ளாக போகிற. அப்ப அந்த உலகத்தின் அந்த ஜனம் உன்னை பார்த்து கேவலமாய் பார்க்கிறது, ஏளனமாய் பார்க்கிறது. இவன் கிறிஸ்தவனா, இவனை இப்படி பேசுகிறானே என்று உன்னை அவன் சொல்லும் போது அந்த கேவலமும் அந்த அவமானமும் யாருக்கு போய் சேர்கிறது? யாருக்கு போய் சேர்கிறது? தேவனுடைய, நம்முடைய ஆண்டவருக்கு அந்த அவமானம் போய் சேர்கிறது. நீ துடைத்து கொண்டு போய் விடலாம், உன்னை திட்டுவர்களையும் உன்னை அசிங்கப்படுத்துவர்களையும் நீ துடைத்து கொண்டு போய் விடுகிறான். ஆனால் அவன் திட்டும் போது உன்னுடைய கிறிஸ்தவம் அங்கு பாதிக்கப்படுகிறது, தேவனுடைய நாமம் அங்கு தூஷிக்கப்படுகிறது. அப்ப அந்த இடத்துல நமக்கு என்ன தேவை?
பொறுமை. அண்ணா நீங்க சொல்றதெல்லாம் சரிதானா? அவன் என்ன அடிக்க வேண்டாம், அப்போ நான் பொறுமையா இருக்கணுமா? இல்ல, அந்த காரியம் நடைபெற போகிறது என்றால் அதனை எப்படி நாம அவாய்ட் பண்ணணும், அதை எப்படி தடுக்கணும் என்று ஞானத்தோடு அந்த நேரத்துல நம்ம சிந்திக்கணும். ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றால் அந்த இடத்துல அவர்களோட நான் பிரச்சனை பண்ணி அந்த அந்த விஷயத்த பெருசாக்க கூடாது. அப்படியானா சரிண்ணா, என் மேல தப்பு இருந்தா சாரி, நான் மன்னிச்சுக்கோங்க, இனிமே அது நடக்காம பாத்துக்கிறேன். சப்போஸ் அந்த காரியம் நடக்காம இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். கொஞ்சம் தாழ்மையா கொஞ்சம் பொறுமையா அந்த இடத்துல பேசி பாருங்க. அப்படி கோபப்பட்டு உங்களிடத்தில் ஆத்திரமா வருகிற அந்த மனுஷனுடைய உள்ளம் கூட அந்த இடத்துல உடைக்கப்படும். அந்த டெக்னிக் வந்து நமக்கு தெரியணும்னா முதல்ல தேவனுடைய சமூகத்துல தேவனை நாடணும், பொறுமையா தேவனிடத்தில் காத்திருக்கணும். உனக்கு காத்திருப்பே என்றது இல்லை என்றா, தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை என்றா, நீ உலகத்தார் மத்தியில எப்படி நீ பொறுமையா நடப்பாய்? உன்னுடைய சாட்சி எப்படி அங்கு காத்து கொள்ளப்படும் என்று தெளிவா அங்கு தெரிகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 21:19 வசனத்துல பாருங்க. 21. ஆமென். அங்க தெளிவா சொல்றாங்க, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள் என்று திட்டம் தெளிவுமா சொல்லுகிறது. அப்போ பொறுமைக்கும் ஆத்துமாவுக்கும் லிங்க் இருக்கா, சம்பந்தம் இருக்கா இல்லையா? பொறுமை இல்லாதவன் ஆத்துமாவை இழந்து போகிறான். மிக தெளிவான ஒரு வார்த்தை, சிம்பிளான ரெண்டே வார்த்தை தான். பொறுமை இல்லாத ஆத்மாவை இழந்து போகிறான். ஆத்மாவை இழந்து போனா அதுக்கப்புறமா நீ நடைப்பணம் தான், நீ உலகத்தார் தான், நீ ஒரு கிறிஸ்தவனா இருந்து பிரயோஜனம் இல்ல. உன்னுடைய ஆத்மா இழந்து போனதுக்கு அப்புறமா நீ தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய ராஜ்யத்தை நீ எப்படி அடைவாய்? அடைவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. அப்போ நீ எப்படி இருக்கணும்? பொறுமையை, பொறுமை, பொறுமை, பொறுமை. இந்த பொறுமை என்பது உன்னுடைய ஆத்மாவை காக்கும். இந்த ஆத்மாவை காக்கக்கூடிய ஒரு கவசமா இந்த பொறுமை இருக்கிறது என்று தெளிவா சொல்லுகிறது. இது நான் எதுவுமே சொல்லலைங்க, தேவனுடைய வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை திட்ட தெளிவுமா சொல்லுகிறது. உன் ஆத்மாவை காத்துக்கொள்ள பொறுமையா இரு என்று சொல்லப்படுகிறது. நாம செய்யறோமா? இது வரைக்கும் எப்படி நடந்துருக்கீங்களோ அதெல்லாம் விட்டுடுங்க. இனிமே இந்த வார்த்தைய, இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தைய உங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. ஆண்டவரே, நான் நிச்சயமா இனி என்னுடைய ஆத்துமா இழந்து போகாமல் நான் பொறுமையா இருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய பொறுமையை நான் காத்துக் கொள்கிறேன் ஆண்டவரே. என் ஆத்துமாவை நான் பாதுகாக்க வேண்டும் என்றால் எனக்கு அந்த பொறுமை வேண்டும். இந்த பொறுமையின் ஆவி எனக்கு தயை செய்யும் ஆண்டவரே என்று அவரிடத்துல கெஞ்சுங்க, கெஞ்சி கேளுங்க. நிச்சயமா அவர் தர ஆயத்தமா இருக்கிறாங்க. காசோ பணமோ செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது தேவன் கொடுக்கிற வல்லமைங்க. கேளுங்க, கேட்டா தான் அங்க கிடைக்கும். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் தட்டி பறிப்பேன் என்று எங்கேயா சொல்லப்பட்டிருக்கிறதா? கிடையவே கிடையாது. ஆனா நாம கேட்கறது கிடையாது. தேவனிடத்தில் கேட்கறது இல்ல. நாம கேட்கறதெல்லாம் எனக்கு நல்ல வீடு வேணும், நல்ல ஜாப் வேணும், நல்ல துணிமணி வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும்ன்ற இது எல்லாத்துக்குமே வேணும்னா தேவனிடத்தில் தேடுங்க. தேவனை தேடினால் இவை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று திட்டம் தெளிவுமா வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. மனுஷனுடைய வார்த்தை நீங்க நம்பாதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பெரிய ஊழியக்காரனா இருந்தாலும் அவர்களும் மனுஷர்கள் தான். ஆனால் தேவன் அவர்களுக்கு கொடுக்கப்படும் வல்லமை நிமித்தமாக அவர்கள் பிரசங்கிக்கும் போது அந்த வார்த்தை தேவனுக்குள் உயிர் பெறுகிறது. அப்போ உனக்குள் அந்த ஆத்மா உயிரோடு இருந்தால்தான் ஊழியர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையும் உயிரோடு உனக்குள் அது கிரியை செய்யும். உனக்குள் உயிரற்ற ஒரு ஆத்மாவை வைத்துக் கொண்டிருக்கும் போது எப்படிப்பட்ட பிரசங்கத்தை கேட்டாலும், எப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் அந்த வார்த்தையை உனக்கு சொன்னாலும் கிரியை நடக்கவே நடக்காது. இது உண்மை. நிறைய இடத்துல அந்த நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன உதாரணம் சொல்லி நான் முடிச்சிடுறேன். இப்போ நமக்கு ஜீசஸ் கால்ஸ் பத்தி தெரியும். அவங்க ஒரு சாட்சி சொல்றேன்ட்டு ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்களோட மனைவி. அந்த சாட்சி அவங்களுக்கே வந்துட்டு எதிரியா மாறிச்சு, அவங்களுடைய பெணையா மாறிச்சு, அவங்களுடைய ஊழியத்தையே வந்துட்டு நாசமாக்கிடுச்சு. எப்படின்னா சாட்சி சொல்றோன்ட்டு நம்ம ஜனம் கூட அப்பதான் தெரியாது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. சாட்சி சொல்றது ரொம்ப தெளிவா இப்ப எழுந்து வந்து சாட்சி சொல்ல சொன்னா கூட யாரும் சொல்றது கிடையாது. எனக்கு தலைவலி வந்தது, பிரேயர் பண்ண சரியா போச்சு, இதெல்லாம் சாட்சியா சொல்லின்னு இருப்பாங்க. அவங்க எப்படிப்பட்ட சாட்சி சொன்னாங்க தெரியுமா? எனக்கு கனவுல வந்துட்டு தேவதூதன் வந்து எனக்கு வீடு இல்லாம இருந்தது, எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன், எனக்கு வீடு கொடுத்தாரு, கார் கொடுத்தாரு. இதெல்லாம் சாட்சியா? இல்லாதவனுக்கு கொடுத்தால் அது சாட்சி, இருக்கிறவனுக்கு கொடுத்தால் அது சாட்சி அல்ல. அது அவர்கள் உலகத்தை ஏமாற்ற அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் மூலமா அவர்களுக்கு வினையா போயிடுச்சு. அவங்களுடைய ஊழியங்களே இப்போ வந்துட்டு எல்லா இடத்துல நார் அடிச்சுட்டாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய சாட்சியில பொறுமை இருந்ததா? பொறுமை இல்லாம அவங்க அவசரப்பட்டுட்டாங்க. அவசரப்பட்டதுனால அவங்களுடைய ஊழியங்களே வீணாகி போய்விட்டது. அப்படிதான் நாம பேசும் வார்த்தையிலும் வந்து பொறுமை இல்லை என்றால் நாம அந்த இடத்துல நாமளும் வந்துட்டு கொஸ்டின் மார்க் கூட ஒரு குற்றவாளியா நிற்போம். தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணி பேசுகிற ஒவ்வொருத்தரும் மீதும் தேவனுடைய ஆக்கினை வரும் என்பது திட்டம் தெளிவுமா சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை மீறி நாம் நடந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை புரட்டி போடப்படும். ரோமர் எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை பார்ப்போம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலும் மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆமென். இதுல கடைசியா பொறுமையின் மூலமா எது வருகிறது என்றால் நம்பிக்கை. பக்கத்திலேயே ஒரு வேர்டு வருது பாருங்க, நம்பிக்கை. பொறுமையோடு பரீட்சை பாரும் போது அங்கு நம்பிக்கை உண்டாகும். உனக்குள் ஒரு நம்பிக்கை உண்டாகும். தேவன் கொடுப்பார். இந்த மகன் என்னுடைய மகன், என்னுடைய மகள் பொறுமையா என்னுடைய சமூகத்தில் காத்திருக்கிறார் என்று அவர் நினைக்கும் போது அவருக்கு அந்த நம்பிக்கை என்று வரும்போது அவர் உன்னுடைய ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீ பொறுமையா இருக்கும்போது உனக்கே ஒரு நம்பிக்கை வரும். நான் தேவனிடத்தில் நான் பொறுமையா இருக்கிறேன், அவருக்கு உண்மையா இருக்கிறேன், எனக்கு தேவன் செய்வார், இந்த காரியத்தை எனக்கு செய்வார் என்ற இந்த நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். இந்த ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது ஒவ்வொன்னா நம்பிக்கை இருக்கிறது. ஆத்மாவை காத்துக்கொள்ளலாம், உன் ஜீவனை காத்துக்கொள்ளலாம், உலகத்தாரிலிருந்து உன்னை வேறு பிரித்துக் கொள்ளலாம், தேவனுடைய சமூகத்தில் நிலைத்திருக்கிறான். இது எல்லாமே எதன் மூலமாக வருகிறது? பொறுமை. பொறுமையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் தொடர்ந்து ஏறெடுக்க வேண்டும். கடைசியாக மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 12ல இருந்து 14 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அதுல தேவனுக்கு விரோதமாக எழுந்திய எல்லா குற்றச்சாட்டையும் மறுதளிக்காம பொறுமையா தேவனிடத்தில் காத்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. எடுத்தவங்க வாசிக்கலாம். 27ஆம் அதிகாரம் 12, 14.
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மறுதரம் ஒன்றும் பேச சொல்லவில்லை. அப்போது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீ அவர்களை கேட்கவில்லையா என்றார். அவரோ ஒரு வார்த்தையும் மறுதரமாக சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டார்.
இதுல தேவன் மீது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவரை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அவர் மீது குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்ப தேவன் என்ன செய்தார்? ஒரு வார்த்தை கூட அவர் எதிர்த்து பேசவில்லை, பொறுமையா இருந்தார். ஏனென்றால் தேவனுக்கு தெரியும், தான் சிலுவையில் அறையப்பட வேண்டும், ஆட்டுக்குட்டியாய் இறக்கப்பட வேண்டும், உலகத்தின் காரியங்களுக்காக ரத்தத்தை சிந்த வேண்டும் என்று திட்டத்தை அவருக்கு அறிந்தவர்களா அவர் அந்த இடத்துல என்ன செஞ்சார்? அவசரப்பட்டாரா? நான் தப்பை செய்யலன்னு சொன்னாரா? அவர் மேல எந்த தப்புமே கிடையாது. ஆனாலும் அவர் அங்கு அந்த இடத்தில் பொறுமையா இருந்தார். அந்த பொறுமை, அப்படிப்பட்ட பொறுமை நமக்கு இருக்கிறதா?
இன்று நம்முடைய உள்ளங்களை சோதித்து பார்ப்போம். தேவனே, ஏசப்பா, நான் இத்தனை நாள் வரை பொறுமை இல்லாதவனாய் என்னுடைய வாழ்க்கையை நான் தேவனுடைய சமூகத்துக்கு தேவையில்லாத எல்லா விதமான அவசரத்தையும் நான் ஏறெடுத்து பொறுமை இழந்தவனாய் இருந்ததுனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமே இல்லை. தேவனுடைய சமூகத்தில் என்னால் வந்து தேவனுடைய சமூகத்தில் நிற்கவே முடியவில்லை என்று நீ நினைத்துக் கொண்டிருந்தா இன்றைய நாளில் ஒரு தீர்மானத்தை எடு. இன்றைய நாளில் நீ தேவனுடைய சமூகத்தில் நீ ஏசப்பா எனக்கு அந்த பொறுமையை தாருமப்பா. பொறுமையோடு உங்களுடைய சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய அந்த ஆத்ம பாரத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. எத்தனை பேர் பிற ஆத்மாக்காக நாம ஜெபிக்கிறோம்? ஜெபிக்கிறோமா? இல்ல. சபையில சொல்லும் போது அந்த நேரத்துல மட்டும் ஒரே ஒரு செகண்ட் ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுறோம். பொறுமையோடு அவர்களுக்காக, அவர்கள் குடும்பத்திற்காக நாம் ஏறெடுக்கப்படும் ஒவ்வொரு ஜெபமும் தேவனுடைய சமூகத்தில் கேட்கப்படும் என்ற விஷயத்தை நாம் மறந்து போகிறோம். உனக்காக பிறர் ஜெபிக்கும் போது நீயும் தேவனுடைய சமூகத்தில் கேட்கும் போது அந்த ஜெபங்கள் தேவனுடைய சமூகத்தில் கண்டிப்பாக கேட்கப்படும். அந்த கேட்கப்படும் போதுதான் தேவனுடைய வல்லமையும் அவருடைய பிரசன்னமும் உன் மீது இறங்கும். அதனை பெற முடியாமையே நிறைய பேர் வந்து இழந்துடுறோம். ஜெபிச்ச உடனே நமக்கு ரிசல்ட் வரணும். ஜெபிச்ச உடனே எனக்கு நான் பாஸ் ஆயிடணும். நீ படிக்காம நீ எப்படி பாஸ் ஆவ? புக்கே திறக்காம நீ எப்படி பாஸ் ஆவ? வேலை செஞ்சாதான் உனக்கு சம்பளம். நீ வேலையை செய்யாம உனக்கு எப்படி சம்பளம் கிடைக்கும்? நிறைய பேர் அந்த தவறை செஞ்சுனே இருக்கீங்க, செய்யறாங்க. ஏன் தெரியுமா? சைன் போட்டுக்கிட்டு ஆபீஸ்ல ஓபி அடிச்சுட்டு ஓடி போயிடுது. ஆனா அந்த அந்த சம்பளம் உனக்கு பிரயோஜனமா இருக்கிறதா? ஆசீர்வாதமா இருக்கிறதா? அந்த சம்பளம் ஒரு 10,000 15,000 வந்ததுன்னா அதை விட 10 மடங்கு அதிகமான செலவு உனக்கு ரெடியா காத்திருக்கும். உன்னுடைய ஊழியத்துக்கு, உன்னுடைய வேலைக்கு நீ உண்மையா இருக்கிறாயா? இல்லையே. உண்மையா இரு, பொறுமையோடு காத்திரு. உனக்கான ஆயத்தத்தை, உனக்கான உயர்வை தேவன் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். இந்த பொறுமையின் வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடைபிடிக்கும் போது, தொடர்ந்து தொடர்ந்து நீ அதனை தொடர்ந்து தேவனுடைய சமூகத்தில் ஆயத்தப்படுத்தும் போது தேவன் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண அவர் ஆயத்தமா இருக்கிறார். நாளிலும் இந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு இனி நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து பொறுமையோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்போம். அவர் விரைவாக பெருமையாய் நம்மை தேவனுடைய சமூகத்தில் சாட்சியா நிற்க அவர் ஆயத்தப்படுவார் என்று இந்த வார்த்தையை முடிக்கிறேன். இந்த வார்த்தையை குறித்து ஒரே ஒரு விஷயம் ஜெபித்து நாம் இந்த கடந்து போவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கண்களை மூடுவோம். தேவனுடைய சமூகத்தில் இதுவரை தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை பொறுமை.
உங்க உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நீங்க பேசுங்க. தேவனுடைய சமூகத்தில் கேளுங்க. வெறும் வார்த்தையை நீங்க கேட்கும் போது அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது. இது எனக்காக தேவன் என்னோடு பேசினார்.